அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனித வாழ்க்கையின் லட்சியம் என்னவா இருக்கணும் சுவாமி?
சரி, இறைவன் அடையிறதா இருக்கணும், அதான் லட்சியம். ஏன்னா நான் பல முறையில் சொல்கிறேன், இந்த மனித உடல் அமைஞ்சது இறைவன் அடையிறதுக்கு, இல்லைன்னா இந்த உடலே கிடையாது இல்லையா?
ம்.
அதனால் அவ்வை சொல்லுது, இந்த உடல் அமைஞ்சது உத்தமனை காண்றதுக்குடான்ச்சு. மற்ற ஜீவராசியால் அந்த இறைவன் அடைய முடியாது. அதனால் மனிதனுடைய லட்சியம், எல்லா ஜீவராசியும் சாப்பிடுது, எல்லா ஜீவராசி தூங்குது, எல்லா ஜீவராசி குட்டி போடுது இல்லையா?
ஆமா.
ஆனால் ஒரே ஒரு வழி, கடவுள் வழிபாடு மட்டும் தெரியாது
ஆமா.
இல்லையா? மற்றது எல்லாம் நீ செய்கிறத எல்லாம் செய்யும். அது அதுவும் பிறந்தது, அதுவும் சாக போகுது, அதுவும் சாப்பிட்டது, அதுவும் தூங்க போகுது, அதுவும் குட்டி போட்டது, அந்த குட்டியும் வளர்த்தது.
ம். பகுத்தறிவு ஒண்ணு டிஃப்ரெண்டா இருக்கு. நமக்கு நமக்கு இருக்கு இல்ல.
பகுத்தறிவு என்னன்னா அது மாதிரி என்ன பகுத்தறிவு இருக்குது உனக்கு சொல்லு பார்க்க. அது என்னது அது பகுத்தறிவுன்னா என்னது அது எனக்கு தெரியலம்மா.
ஆறறிவு மனிதர்களுக்கு
நீ சொன்னேன்னா, நீ என்ன படித்த பொண்ணு, நீ எனக்கு நான் படிக்காதவன் சொன்னேன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன். பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு எல்லாரும் ஏமாத்தின்னுக்கிறீங்க. அது என்ன அறிவுன்னு சொன்னீங்கன்னா, அது எப்படி இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா எடுத்துப்பேன்.
பகுத்து பார்க்குதல், இது சரி அது தப்பு அப்படிங்கிற பகுத்து பார்க்குதல்.
ஏம்மா, சிங்கம் ஒரு காட்டில் உட்காந்துருந்தா வேற இன்னொரு காட்டிலேருந்து ஒரு சிங்கத்தை சேர்க்காது. அது கூட பகுத்து பார்க்குது. வேறு சிங்கம் வந்து நம்ம குட்டிங்களை கடிச்சிட்டோன்னு அந்த எல்லா சிங்கம் சேர்ந்து அதை கடிச்சு தேத்தி போடும். பகுத்தறிவு இருக்குது. குரங்கு இருக்குது தெரியுமா? அது ஏரியா விட்டு வேற குரங்கு அந்த ஏரியாவுக்குள்ளே வந்தால் எல்லா குரங்கும் அதை கடிச்சு தேத்தி போடும். பகுத்தறிவு இல்லையா அது? சொல்லு.
ஆமா இருக்கு.
எல்லாத்துக்கும் அறிவு இருக்குது. ஆனால் அது பேசுறது நமக்கு புரியல, பேசுது அது வாயில்லாத ஜீவன். எது வாயில்? வாயில்னா எப்படி சாப்பிடும் சொல்லுமா?
எல்லாரும் திட்டு.
எல்லாரும் சொல்லிங்கிறான் வாயில்லா ஜீவங்க. அது வாயில எது பண்ற வாயில் சாப்பிடும்? வாய் இருந்தால்தான் சாப்பிடும். ஆனால் அதனுடைய பாஷை உனக்கு புரியல, உன்னுடைய பாஷை அதுக்கு புரியல, அதனால் அது பேசலைன்னு நினச்சிங்கிற. ஒரு மாடு எங்கேயோ இருந்ததுன்னா கண்ணுக்குட்டி இங்கேருந்து பேஞ்சுன்னா அங்கே இருக்கிற மாடு ஓடியாது, எல்லா மாடும் ஓடியாடல.
உண்மைதான் உண்மைதான்.
நூறு மாடு மேய்ஞ்சிருந்தா கூட அதனுடைய கண்ணு கத்துச்சுன்னா அதனுடைய தாய் எங்கேயோ இருந்து ஓடியாது. புரியுது இல்லை? பகுத்தறிவு இருக்குது. எதுக்கு பகுத்தறிவு இல்லை? நம்ம ஏமாத்திங்கிறோம் சொல்லிக்கின்னா அது சொல்கிறது இல்லை, ஏமாத்துறது இல்லை. இவ்வளோதான் வித்தியாசம். எல்லாத்துக்கும் பகுத்தறிவு இருக்குது தெரியுமா? ஒரு பாம்பு நேற்று வந்து இதில் தோல் உரிச்சிட்டு போகுது. எவ்வளோ பகுத்தறிவு இருக்குது பாரு. அங்கே எங்கன்னா காட்டில் உரிக்க வேண்டியது தானே. நான் பயப்படணுன்றதுக்காக இங்கே வந்து உரிச்சிட்டு போகுது. அது
எங்க ஏரியாவில் இருக்கிற.
ஆ இந்த கதவுல வந்து மாட்டி அதனுடைய தோலை உருவி விட்டுட்டு போய்கிட்டு. அப்போ பகுத்தறிவு இருக்குது அதுக்கு. பகுத்தறிவு இல்லாத ஒரு மனிதங்கன்னே கிடையாதும்மா. பகுத்தறிவுன்றது என்னதுன்னு சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேம்மா.
இல்லைங்க சுவாமி, அது சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணாங்க.
ஆ என்னது ப்ரூவ் பண்ணாங்க சொல்லு, அதானே ப்ரூவ் பண்ணத்தான் சொல்லணும்.
ஒவ்வொரு இப்போ எறும்புக்குன்னா அதுக்கு ரெண்டு சென்ஸ் தான் இருக்கும், மனிதர்கள்னா அதுக்கு சிக்ஸ் சென்ஸ் மனிதர்களுக்கு உண்டு அப்படின்னு சொன்னாங்க.
ஓ, எந்த மனிதனுக்கு இருக்குது அப்படி? எல்லா ஜீவராசிக்கும் உனக்கு என்ன ஆகுதோ அத்தனையும் இருக்குது. ஒன்றே ஒன்று மட்டும் அதுக்கிட்ட கிடையாது. பேப்பர் வச்சுன்னு படிக்காது, டிவி போட்டுக்கின்னு பார்க்காது, பத்து பேரை உட்கார வச்சு பாடம் எடுக்காது. இதுதான் பகுத்தறிவு. மற்ற ஜீவராசிகள் செய்யாததை நீ செய்யக்கூடிய ஆற்றலுக்கு பகுத்தறிவு. பகுத்தறிவுன்றது என்னன்னு தெரியுமா? அது சும்மா பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேசக்கூடாது, ஏமாத்தின்னு இருக்கக்கூடாது ஊரை. இயற்கையாக எல்லா ஜீவராசிக்கும் ஓர் அறிவோடு பிறக்குது, அது இயற்கை. ஆனால் படித்தது, பார்த்தது, கேட்டது, இதையெல்லாம் சேர்ந்து ஒரு அறிவாக சேரும்போது, இன்னொரு அறிவு சேரும்போது, ஒரு அறிவு ஏற்கனவே இருக்குது, பார்த்தது, பேசுனது, கற்றுக்கிறது எல்லாம் சேரும்போது இதுக்கு பேர் பகுத்தறிவு. பகுத்தறிவுன்னு இயற்கையிலேயே இல்லை, தெரியுமா? இதுதான் பகுத்தறிவு. ஆனால் அது பார்க்கறது கிடையாது, பேசுறது கிடையாது, படிக்கிறது கிடையாது, கிளாஸ் எடுக்கிறது கிடையாது, டிவி பார்க்கறது கிடையாது, பேப்பர் படிக்கிறது கிடையாது. அதனால் அந்த அறிவு மட்டும் அதுக்கிட்ட இல்லைம்மா. மீதி எல்லாம் நம்மக்கிட்ட என்ன செய்யணுமோ எல்லாம் அது செய்யுது.
ஆமாம் சுவாமி, மிக்க நன்றி.
ஆ சொல்லுங்க.
பட்டினத்தார் சொல்றாரு, ஈசன்றவன் யாரு, அவனை எப்படிலாம் பிடிக்கலாம்ப்பா அப்படின்னா, கண்ணுண்டு காண கருத்துண்டு நோக்க. பார்க்கறதுக்கு கண்ணு இருக்கு, கண்ணுண்டு காண கருத்துண்டு நோக்க, கசிந்துருகி பண்ணுண்டு பாட, செவியுண்டு கேட்க, பல்பச்சிலையால் எண்ணுண்டு சாத்த எதிர் நிற்க ஈசன் இருக்கையிலே மண்ணுண்டு போகுதையா கெடுவீர் இந்த மானுடமே. இந்த உலகத்தை பார்த்து பட்டினத்தார் சொல்றாரு, ஏம்பா கண்ணார பார்க்கறதுக்கு இறைவனோட காட்சி இருக்குது. கோயிலில் போனோன்னா அவன் இறைவனுக்கு முன்னாடி தீபாராதனை காட்டும்போது அதை பார்க்கறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். உன்னோட கண்ணு பாக்கியம் செஞ்சால் மட்டும்தான் அந்த காட்சியை நீ காண முடியும். அதை விட்டுட்டியடா. கருத்துண்டு நோக்க, சரி கோயிலுக்குள்ள கூட உன்னை போகலை, போக முடியாத சூழ்நிலை இருக்கலாம், நீ குளிக்கலன்னு கூட காரணம் சொல்லலாம். சாமி குளிக்கல எப்படி கோயிலுக்கு போகிறதுன்னு கூட சொல்லலாம். இறைவன் உடம்பை பார்க்கறதே கிடையாது. மனுஷன் மட்டும்தான் இந்த உடலை பார்ப்பான். இங்கே போடுற இந்த குளிக்கிறது, வாசனை திரவியம் போகிறதெல்லாம் இறைவன் பார்க்கறதே கிடையாது. முன்னெல்லாம் சென்ட் அடிப்பாங்க, இப்போல்லாம் ஜவ்வாது போடுறாங்க. ஏன்னா பக்தி மனம் பரவணுமா.
ஜவ்வாது போட்டு பக்தி மனம் எங்கேருந்து பரவுது? மனம்ன்றது இறைவன் உள்ளுக்குள்ள ஒரு தாமரையை வச்சிருக்கிறான். அந்த தாமரை மலர்ந்தே தான் இருக்குது. ஆனால் இறைவன் என்ன பண்ணிக்கிறான், மலர்ந்தா மனம் வந்துடும், மலர்ந்தா மனம் வந்துடும். அதனால என்ன பண்ணுறான், இப்படி மலர்றது தாமரையை இப்படி கவுத்து வச்சுக்கிறான். என்ன பண்ணி வச்சுக்கிறான், பெருங்காயத்தை உள்ளே போட்டுட்டு டப்பா மூடி வச்சா வாசனை வருமா? வாசனை வராது. அதே மூடியை திறந்துட்டா அது வெளியே வரனால அதோட மனம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடும். அந்த மாதிரி இந்த தாமரை மலர்ந்தால் வாசனை வந்துடும், நீ சுத்தமாயிடுவ. அப்படி மலர்ந்துச்சுன்னா அது என்னோட உழைப்பு, உன் உழைப்பு எங்கே போச்சு? அதனால என்ன பண்ணுறான், தாமரையை வச்சுட்டான், அதில் வாசனையை வச்சுட்டான். ஆனால் ஒன்று மட்டும் பண்ணிட்டான், என்ன பண்ணிட்டான், வெயிலுக்கு கொடையை பிடிச்ச மாதிரி அதை உள்பக்கமாக கவுத்து வச்சுட்டான். அப்போ வாசனையும் வராது, உனக்குள்ள தாமரையும் மலராது. அதை எதை கொண்டு நீ மலர வைக்கணும்? உன்னோட முயற்சியில நீ மலர வச்சீன்னா அந்த தாமரை மலர்ந்து உன் மனம் வீசும். அன்னைக்கு நீ வாசனை திரவியம் போக வேணாம், உன்னை சுத்தி எல்லாரும் வருவாங்க, பக்தர்கள் வருவான். எந்த சாமியாராவது யாராவது தேடி போய்க்கிறாங்களா? ஐயா கூப்பிடுவாங்க, சாமி உலகம் ஃபுல்லாக உங்களுக்கு பக்தர்கள் இருக்கிறாங்க, சீடு இருக்கிறாங்க, நீங்கள் போலிவாகத்தை விட்டு வெளியே வர மாட்டீங்களே, என்ன சாமி அப்படின்வாங்க. அங்கே எங்கேயும் போனீங்கன்னா எவ்வளோ பேர் போகிறாங்களே, நீங்கள் போனால் என்ன அப்படின்றாரு. ஒரு பூவுன்னு தான் வண்டு தான் வரணும். பூவே வண்டை தேடி போய் வாசனை மோந்துக்கோ, எனக்குள்ளே தேன் இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு பேர் பூவே இல்லை. அந்த மாதிரி மகான்கள் எங்கேயும் போகிறதில்ல, தெய்வமும் எங்கேயும் போகிறதில்ல. அப்போ அவர் சொல்றாரு, கண்ணுண்டு காண, கண்ணு இருக்குதுப்பா உனக்கு இறைவன் பார்க்கறதுக்கு தான் கொடுத்தோம். யாரை பார்க்கறதுக்கு? உலகத்தை பார்த்த, உலகத்தை படைச்சிட்டு ஒருத்தன் உக்காந்துக்கிறான், அவனை பார்க்கறதுக்கு தான் ரெண்டு கண்ணை கொடுத்துறான். சரி, அது அறியாமையினால பார்க்கல. சரி, உன் மனம்னு ஒன்று இருக்குது, எல்லாத்தையும் சிந்திக்குது. நாளைக்கு என்ன பண்ணலாம், அடுத்த நாள் என்ன பண்ணலாம், இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு ப்ராஜெக்ட் போட்டு வச்சுக்கிறோம், இது இது இந்தந்த வருஷத்துலாம் முடிக்கணும். எப்படி கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தை பெற்றுக்கணும், அந்த குழந்தைக்கு ரெண்டு சேர்த்து வைக்கணும், அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் பேத்தி பிறந்துடுவான், பேரன் பிறந்துடுவான், அவங்களுக்கு சேர்த்து வைக்கணும். எப்போ தான் ஒன்று பார்ப்ப? இந்த கணக்கு முடிய போகிறதே இல்லை. அப்போ இதை சிந்திக்கிறதுக்கா நீ பிறந்த? அப்படி இல்லவா? கருத்துண்டு நோக்க, மனசால இறைவனை புடி. ஐயா மனசை பற்றி திரும்ப திரும்ப சொன்னது காரணமே, இறைவனை கொடுக்கக்கூடிய ஒரே பொருள் எதுன்னா இந்த மனம்தான். ஆனால் அந்த மனம் அந்த தகுதி இருந்தால் தானே பிடிக்கும். அந்த தகுதி அந்த மனசுக்கு இல்லை. அப்போ யாரை தான் பிடிச்சி வச்சுக்குது அப்படின்னா, அது உலகத்தை பிடிச்சி வச்சுக்குது, பொண்டாட்டியை பிடிச்சி வச்சுக்குது, பிள்ளைங்களை பிடிச்சி வச்சுக்குது, அதுக்கு ஏதோ ஒரு காரணத்தை பிடிச்சி வச்சுன்னு இருக்குது. அந்த காரணம் இந்த மனம் என்ற பாத்திர பாத்திரத்துக்கு ஃபுல்லாக இருக்குது, பாத்திரம் ஃபுல்லாக இருக்குது. அப்போ இறைவன் நீ நீ அழுவுற, இறைவனை வேண்டி உருகுற, சரி இறைவனும் பாவம் பார்த்து உனக்கு கொடுக்குறான். அதை அதை வாங்கிறதுக்கு பாத்திரம் காலியாக இருந்தால் தானே வாங்க முடியும். அந்த பாத்திரம் ஏற்கனவே ஃபுல்லாக இருக்குது. அப்போ அவன் ஊத்துறான், அவன் அருள் மழையை பொழிகிறான். ஆனால் இந்த நம்ம கர்மா என்ன பண்ணுது, அதை அப்படியே வஞ்சி வஞ்சி கீழே போக வைக்குது. அப்போ இறைவனோட கருணையை நான் முழுசாக உள்வாங்கக்கூடிய தகுதி இந்த மனசுக்கு இல்லை. அப்போ அந்த மனசுக்கு அந்த தகுதி வரணும்னா சதா சர்வ காலமும் இறைவனை பற்றி சிந்திச்சுக்கினே இருக்கணும். இல்லைப்பா இறைவனை பற்றி என்னால் சிந்திக்க முடியாது. சதா சர்வ காலம் எப்படி செய்ய, எனக்கு வேலை இருக்குது, எனக்கு படிப்பு இருக்குது, நான் ஆயிரம் விஷயம் பார்க்கணும். சரி பண்ணு, எதை பண்றியோ அதையாச்சும் முழுசா பண்ணு. அதை பண்ணா அதுவும் கூட தவம் தான். நீ எட்டு மணி நேரம் வேலை செய்யற, இந்த எட்டு மணி நேரம் வேலையும் வேலையை தவிர யாரால சிந்திக்க முடியாம வேலையே கத்தின்னு இருக்காங்களோ அது கூட தவம் தான். அந்த ஒண்ணு நீ ஒரு மணி நேரம் உட்கார பாருங்க, அது பழக்கப்படுத்திடும். நீ மந்திரவாதி மாதிரி வேலையும் செஞ்சுன்னு இருப்ப, ஊட்டியும் நினைச்சுன்னு இருப்ப, கடன்காரன் நினைச்சுன்னு இருப்ப, ஆயிரம் விஷயம் செஞ்சுக்கினே நீ வேலையும் செஞ்சனா இந்த மனசு எப்பவுமே ஆயிரம் விஷயங்களை சிந்திக்கக்கூடிய தகுதியோடு இருக்கிற பொருளாயிட்டு போகுது. ஆனால் இங்கே வந்து என்ன பாடம் பண்ணணுமே, ஐயா சொல்லிட்டா, டேய் செருப்பெல்லாம் எப்படி வெளியே கட்டி வச்சுட்டு வந்துட்டியோ அதை மாதிரி உன் நினைவுகளெல்லாம் இந்த மனசை விட்டு வெளியே போட்டுட்டு நீ ஒரு ஆளாக வந்து உக்காரு அப்படின்றாரு. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், தினமும் மந்திரவாதி மாதிரி உருவாத்துறேன். ஒரே நேரத்தில் ஆயிரம் விஷயம் சிந்தி சிந்தி படங்கு பண்ணால இங்கே ஒரு வேலையை செய்ய உன் மூச்சை கவனினா அந்த மனசால அந்த மூச்சு மேலேயே நிறுத்த முடியல. ஏன்னா மற்ற நேரம்லாம் என்ன பண்ணமோ அதுக்கு படகு போட்டு போச்சு. அப்போ என்ன பண்ணலாம், எதை செஞ்சாலும் கணவனாக இரு மனைவியாக இருந்தால் கணவனாக நடந்துக்க, பிள்ளைகிட்ட அப்பனா நடந்துக்க, உலகத்துக்கிட்ட நல்ல மனுஷனா நடந்துக்க, உனக்கு நீயே தெய்வமா நடந்துக்க. எப்படியா இருக்கணுமா? உனக்கு நீ தெய்வமா இருக்கணும். தெய்வம்னு ஒன்று தனியாக ஒன்று இல்லையே. யாராவது பார்த்தாங்களா? யாரும் பார்க்கவே இல்லை. பார்க்காத போல நீ எப்படி பார்ப்ப? உனக்கு சாட்சியா இருக்கிறது உன் உருவம் மட்டும்தான். அப்போ அதுதான் தெய்வம், அதுதான் உன்னை காப்பாத்துது. அது உள்ள ஓடுற மூச்சு தான் உன்னை காப்பாத்துது. அது ஒரு நாள் போனா உனக்கு பேரு தெய்வம்னு எல்லாம் கொண்டு மாட்டான், போனோம்னு நினச்சி தான் எல்லாம் கொண்டுவான். அந்த நிலை வரத்துக்குள்ள இதை உணர்ந்துக்கணும். அப்போ மனமானது கருத்துல சதா சர்வகாலம் சிவனை இறைவனை நிறுத்தி வைக்கணும். கசுந்துருகி பண்ணுண்டு பாட. சரி, அப்படிலாம் மனம் நிக்கல, அதுக்கு தான் பெரியவங்க பக்தின்ற ஒன்னே வச்சுக்கிறாங்க. எல்லாராலையும் இறைவனை மனசால பிடிக்க முடியாது. அப்ப என்னப்பா பண்ணலாம்? திருவாசகம் படி, திருமந்திரம் படி. இதை படிச்சா அந்த படிக்கிற நேரமாவது இறை சிந்தனையோடு அவன் இருந்ததுன்னா படிக்க முடியும். எதையும் யோசிச்சுக்கின்னு படிக்கவே முடியாது. அப்போ அப்படியாச்சும் படிப்பான். அந்த படிக்கிற நேரமாச்சு அந்த இறைவனு கூட பொருந்தக்கூடிய தகுதி இந்த உடம்புக்கு வந்துடும். அடுத்து என்னப்பா பண்ணலாம்? படிக்கிறதுல எங்கெங்க டைம் இருக்குது, நான் எங்கள் அப்பா படிக்க சொன்ன காலத்திலே படிக்கல, இப்போ வந்தும் படி படின்றீங்களா, சரி படிக்கல விட்டுடு. இந்த காதால பெரியவங்க மகான்கள் சொல்கிறாங்க, இந்த உலகத்துக்கு நல்லது சொல்லணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை எல்லாருக்கும் பயன்படணும்னு சொல்கிறாங்க. ஒன்று அதையாச்சும் கேளு. நீ பாட முடியல, உன் மனசால யோசிக்க முடியல, பார்வையால் பார்க்க முடியல தான் நீ ஆயிரம் வேலை செஞ்சாலும் இறை சிந்தனை ஐயாவோட பா ஐயாவோட வீடியோ போட்டு விட்டு கூட நீ ஏதாவது ஒரு வேலை செய்யலாம். வீட்டில் இப்போ லேடிஸ்லாம் இருக்காங்க, அவங்க எங்கேயும் வேலைக்கு போகல, சமையல் தான் இருக்குது அப்படின்னா சமைக்கும் போது ஐயாவோட ஸ்பீச்சை கேட்டுட்டு சமைக்கலாம். அப்போ இது என்ன சொல்றாரு அவரு, அதை பண்ணுன்றாரு. செவியுண்டு கேட்க பல்ப சிலையால் என்று சாத்த. ஒரு சிலைன்னு இருந்தால் அதுக்கு பூவாச்சும் வாங்கி போடு. ஏன் அதெல்லாம் பண்றாங்க அப்படின்னா, நீ எதை பண்றியோ அப்போவாவது அந்த இறைவன் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குதுன்னு நீ தெரிஞ்சுக்கப்பா. நீ உனக்கே நீ போட முடியாது, அப்போ எதிரில் வச்சு அதை வழிபடு. அப்போ உனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதுக்கு ஒரு அடையாளம் இருக்குது, அதுக்கு ஒரு பூவோ பச்சிலையோ ஒன்று கொடு அப்படின்றாரு. எதிர் நிற்க ஈசன் இருக்கையிலே மண்ணுண்டு போகுதையா கெடுவீர் இந்த மானிடமே. இவ்வளவு இருந்து இதெல்லாம் பண்ணாம மண்ணுக்கு உரமா போகிறே, நீ எல்லாம் மனுஷனான்னு கேட்கிறாரு. யார் கேட்கறது? நீ சாகலடா, மண்ணுக்கு உரமா போயினுக்கிற. மண்ணுக்கு உரமா போகிறதுக்காக இறைவன் இவ்வளவு பெரிய செல்வத்தை கொடுத்தான். அதுக்காக இறைவன் கொடுக்கலாம். அதுக்காக இறைவன் ஏன் பார்த்து பார்த்து படைக்கணும்? எல்லா உயிரின மாதிரி படைச்சிட்டு போயிருப்பானே. அதுக்காக நாம இந்த மண்ணில் புதைக்கிறதுக்காக வந்த வடிவம் இல்லை இது. இது தெய்வமா இருக்கணும். அதனால தான் சமாதி நிலை அடைஞ்சவங்களை உட்கார வச்சு பண்றாங்க. ஏன் உட்கார வச்சு பண்ணணும்? எல்லாரையும் புதைக்கிறவங்க படுக்க வச்சு பண்ணா என்ன அப்படின்னா கிடையாது. உட்கார வச்சால் மட்டும்தான் இந்த உடலுக்குள்ள ஒரு ஆகாயன்ற ஒரு அமைப்பு இருக்குது. அண்டத்தில் எது இருக்குதோ அதுவே இந்த பிண்டத்திலும் இருக்குது. இந்த பிண்டத்தில் எங்க இருக்குதுன்னா இந்த தலையில சிரசுல தான் இருக்குது. அப்ப பாடம் பண்ண கூட எல்லாம் எங்க வெளியே போயெல்லாம் சுத்திட்டு வரல, தனக்குள்ள இருக்கிற அந்த அண்டத்துக்கு போய் பயணம் பண்ணதுனால அவங்க சதா சர்வ காலமும் இந்த பிரபஞ்சத்தோடவே தொடர்பு இருக்கிறாங்க. அப்போ அவங்க உட்கார்ந்த நிலையில இருக்கும்போது மட்டும்தான் அவங்க சமாதி நிலையை அடைஞ்சாலும் கூட அவங்களோட சக்தியானது இந்த உலகம் ஃபுல்லாக வியாபிச்சு வரவங்களுக்கும் ஆசி வழங்கின. ஐயா சொன்னார் இல்லையா, என்னோட சமாதியில என்னோட ஆன்மாவை இந்த ஊனுக்குள்ள தக்க வச்சு என்னை நம்பி வரக்கூடிய எல்லா ஆன்மாவுக்கும் வழிகாட்டக்கூடிய சக்தி இருக்குதுன்னு ஏன் சொன்னாருன்னா அதை தான் இங்கே சொல்றாரு பட்டினத்தார். அதை தான் இங்கே சொல்றாரு. மகான்களை ஏன் உட்கார வச்சு அடக்கம் பண்றோம், சமாதி பண்றோம் அப்படின்னு சொன்னா அவங்க இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கிறவங்க. அப்போ நம்முடைய வேண்டுதல் எங்க போகுது? அதே பிரபஞ்சத்தோட தான் போகுது. ஐயா இங்க வந்து வேண்டிக்கிறோம், ஐயா நீங்க ப சமாதிக்கு முன்னாடி நான் வந்து பார்த்துருந்தேன்னா உங்களை தொட்டு கும்பிட்டுருப்பேனே. ஒரு அம்மா பிரான்ஸ்லேருந்து வந்துக்கிறாங்க, இது வரைக்கும் அவங்க வரல, இதுதான் ஃபஸ்ட் டைம் தனியாக வந்துக்கிறாங்க. தனியாக வந்து போய் ஐயா சிலையை போய் கட்டி பிடிச்சினாங்க.
கன்னத்தை போய் அவரை தடவுறாங்க. நான் இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு நினச்சிக்கின்னு இவ்வளோ காலம் தள்ளிட்டேன், இப்போதான் எனக்கு வரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அதனால நான் என்னெல்லாம் என் மனசில் கற்பனை பண்ணி வச்சிருந்தனோ உங்களை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா, ஐயா ஐயா சிலையை தொடலாமா? போமா, அப்பனை புள்ள தொடாம வேற யார் தொட போகிறது? அதானே சாமி, எல்லாருமே அங்கே ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அலியும் இல்லை. தெய்வத்துக்கு முன்னாடி நாம ஒன்றுமே இல்லை. அப்போ அடையாளமெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீ குளிச்சியா குளிக்கலையா, நீ ஆனா பெண்ணா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த மனம் பொருந்தினால் நமக்கும் அந்த சக்தி உண்டு. அப்போது நாமளும் உட்காந்து தானே பாடம் பண்ணுறோம். அப்போ நம்ம கோழிக்கெல்லாம் எங்கே போகுது? இந்த பிரபஞ்சத்தோட போகுது. இந்த பிரபஞ்சத்தில் தான் குருவும் இருக்கார். நாம் எந்த ஊர்லேயும் இருக்கிறோம். ஐயா போலி வாக்கத்தில் உட்காந்துக்கிறேன் எல்லாம் நினச்சிக்கிறாங்க, ஐயா வந்து சமாதி ஆகிட்டாரு, அவரே போலி வாக்கத்தில் உட்காந்துக்கிறாருன்னு நினச்சிக்கிறாங்க. அட முட்டா பசங்களே, அவர் போலி வாக்கத்தில் இல்லை, அவர் உடல் மட்டும்தான் இங்கே இருக்குது. அவரே இந்த அண்டா சராசரமும் கலந்துருக்கிறாரு. அப்போ நாம் எங்கே இருந்தாலும் அங்கே வந்து நமக்கு முன்னாடி வழி காட்டுறாரு. நம்முடைய கேள்விக்கு அவர் பதிலாக இருக்கிறார். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதுக்காக தான் எல்லாரும் உக்காஞ்சி பாடம் பண்ணுறது. ஏன் சாமி நல்லா தூக்கம் வந்து பத்தினே பாடம் பண்ணலாமா? கால் வலி இருக்காது, கை வலி இருக்காது, ஏன் பண்ணால் என்ன? அதே மாதிரி கடைசியில் படுக்க வச்சுருவாங்க, பரவாயில்லையா? படுக்கணும்னு ஆசை இருந்தால் பத்துக்கினே பண்ணுங்க.